இந்த இடத்துக்கு பேர் தாங்க மதுரை கோரிப்பாளையம். சரிங்களா? கோரிப்பாளையத்துக்கு அடையாளம் நம்ம தேவரையா. சரிங்களா? அங்க பாருங்க, மேலே 1000 விளக்கு இருக்கு. அப்படியே ஐயா தேவரையா, மதுரை கோரிப்பாளையம். சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி பஸ்ஸெல்லாம் வருது. மெயின் ரோடு. சரிங்களா? ஏ பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்க. பாலம் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக ஒரு பாலம் கட்டுறாங்க. ஓகேங்களா? தெளிவாக தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அக்காலாம் பூக்கடை வச்சுருக்குறாங்க. இதான் கோரிப்பாளையம். சரியா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே இந்த ரோட்டில் போனீங்கன்னா, இந்த பாருங்க, அந்த ரோட்டில் போனீங்கன்னா இது ஜிஹெச் பெரியாஸ்பத்திரி. சரிங்களா? இந்த கட்டடம் தெரியுது பாருங்க, அதுதான் அங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்குது ஜிஹெச் பெரியாஸ்பத்திரி. அப்படியே பாருங்க. பார்த்துட்டீங்களா மக்களே? இதுதான் மதுரை கோரிப்பாளையம். வாங்க. ரோடு கட்டிக்கிட்டே இருக்காங்க. பார்த்து.